Friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பேச் ஓகேங்களா. எல்லாமே ஆர்டர் பண்ணவங்களுக்கு நாங்கள் ஒரு நேற்று ஆர்டர் பண்ணாலும் இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணியிருக்கோம் மேக்ஸிமம். அப்படி எதனா தவறிச்சா நாங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயோ இல்லை யூடியூப்லேயோ வீடியோ போட்டுருவோம் ஓகேங்களா. இப்போ நாங்கள் எந்த மாதிரிலாம் செடி அனுப்புகிறாங்க, எந்த மாதிரி ஓப்பன் பாக்ஸில் எந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அனுப்புகிறாங்களா இல்லை நிறைய பேர் டவுட்டாக இருக்கும். நிறைய பேர் ஃபஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணுறதான் கேட்பாங்க, தம்பி எனக்கு செடி நல்லா அனுப்புவீங்களா, பெஸ்ட்டாக அனுப்புவீங்களா, எப்படி கொடுப்பீங்க, எந்த மாதிரி பேக்கிங் அப்படின்னு தெரிஞ்சிருக்காது. இந்த வீடியோ மறக்காமல் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி செடியெலாம் அனுப்ப போகிறாங்க ஓகேங்களா. ஃபஸ்ட்டு பார்க்குற செடி என்ன பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை செடி பாருங்கள். கிட்டத்தட்ட பிளான்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி டு 4 அடி இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு இருக்கு ஓகேங்களா. இதுக்குள்ளாவே வந்து பார்த்தீங்கன்னா கொடி ரோஸு, ரோஸ் பிளான்ட்டு, சாமந்தி இதெல்லாம் புக் பண்ணியிருக்கோம், அதுவும் போயிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரியா ஓகேங்களா, பெட்ரியா க்ரீப்பர் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கொடி கொடியாக ஓடி நல்லா ஃப்ளவர் புக்கும். இதில் ஒயலட் கலர் புக் பண்ணியிருக்காங்க, ரங்கூன் மல்லி, அப்புறம் மணிமுல்லா பிளான்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா L49 கொய்யா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க் கொய்யா. இதுவும் பார்த்தீங்கன்னா பெட்ரிஷியா ஓகேங்களா, சூப்பரான பிளான்ட்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா செந்தூரா மேங்கோ ஓகேங்களா. செந்தூரா மேங்கோல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட்ல பார்த்துங்க மேங்கோ சீசன் ஸ்டார்ட் ஆகினால வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமான செடியில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது லலித் கோவா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு இட்லி பூவு, ரோஸ் கூட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நீங்களே பண்ணலாம். ஐஸ்கிரீம் ரோஸு, பன்னீர் பட்டன் எல்லாமே பூக்களோட போயிட்டு இருக்கு ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா தாய் சம்மிங் ஓகேங்களா. தாய் சம்மிங்கு மிராக்கல் ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா 2 செடி புக் பண்ணியிருக்காங்க. நல்லாவே ஃப்ளவரோட போயிட்டு இருக்கு, எல்லாமே ஃப்ளவரோட. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க மெட்ரோ ஃப்ளவர் ஓகேங்களா, கோல்டன் பென்டா மெட்ரோ ஃப்ளவரு. இது வந்து பார்த்தீங்கன்னா டேலியா, அசேலியா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ இதெல்லாம் இருக்குது. டேலியாலாம் நிறைய பேர் கேட்பீங்க. கலர்ஸ் வந்து எங்ககிட்ட சொல்ல முடியாதுங்க, வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஒரு 5-6 கலர் இருக்குங்க, நீங்கள் வேணும்னா 5 கலர் வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுக்கு ரங்குன்னு மொழி பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. பிரெடைல் பொக்கை பாருங்க, சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி ஓகேங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா செம்பருத்தி வகையெல்லாம் ஹைப்ரிட் ஓகேங்களா. அடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் அடுக்கு இருக்குது, ஆரஞ்சு அடுக்கு இருக்குது, ரெட் அடுக்கு இருக்குது, இந்த மாதிரி வெரைட்டிஸு. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு பாருங்க, இதுலேயும் செந்தூரா மேங்கோ. இது வந்து மல்பெரி பாருங்க எந்த அளவுக்கு பாருங்க fruit, mulberry red colour variety. அதுக்கு மறிக்கொழுந்து, டிராகன் ஃப்ரூட்டு, ஒயிட் கலர் செம்பருத்தி, ஆப்ரிக்கட் ஃப்ரூட்டு. இது பார்த்தீங்கன்னா மல்கோவா பாருங்க. மல்கோவா வந்து பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் டக்குன்னு ஃப்ளவர் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் சீசனாக ஃப்ளவர் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பட்டன் ஓகேங்களா, 14 இன்ச் பாட்டு மதர் பிளான்ட் பாருங்க, சூப்பராக போயிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா டபுள் டெலைட் ஓகேங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய பிளான்ட்டாக போயிட்டு இருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா பிங்க் ஓகேங்களா, பிங்க் ரோஸ் பாருங்க எந்த அளவுக்கு பெரிய பிளான்ட். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு நல்லா புஷ்ஷாக இருக்குது. மதர் பிளான்ட் ஏஜ் ஸ்டெம் எல்லாம் பார்க்கலாம் நீங்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ் ஓகேங்களா. ட்ரீ ரோஸ் வேணுமாக்கிறவங்க வந்து வாட்ஸ்அப்பில் ஆயின் மெசேஜ் போட்டு ட்ரீ ரோஸ் கலெக்ஷன் ஃபோட்டோ அனுப்புங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் அனுப்ப முடியும். அந்த நேரத்தில் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா pink double colour, red colour, double colour rose. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பட்டன் பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட் ஓகேங்களா. நல்லா கிரிகிரி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மகிழம் பூ ஓகேங்களா, எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க மகிழம் பூச்செடி ஓகேங்களா, வாசத்துக்காக வைக்கக்கூடிய ஒரு செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லி இங்கே பாருங்க எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக போகுதுன்னு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதே ஒரு 6 பிளான்ட் புக் பண்ணியிருக்காங்க. தரமான பிளான்ட்ஸ் போயிட்டு இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா பிங்க் ரோஸ் பெரிய பிளான்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா லாங்கன் ஓகேங்களா, 4 சீசன் லாங்கன் சொல்லக்கூடியது. இது கொஞ்சம் காஸ்ட்லியான செடி தான், நல்லா ஃப்ரூட் வரும் உங்களுக்கு. வந்து நெட்டதை வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர்க்குள்ளேயே நல்லா ஃப்ரூட் ஓகே ஓகே டேஸ்டான லிச்சி மாதிரி இருக்கும் ஃப்ரூட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கோகோனட் பிளான்ட்லாம் பாருங்க ஓகேங்களா, எம்ஓடி. அதுக்குள்ளே பாருங்க ஆரஞ்சு கலர் அடுக்கு செம்பருத்தி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் செம்பருத்தி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோசஸ்ஸு, பப்பாளி இதெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. சேஃபாக பேக் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மியாசாகி ஓகேங்களா, மியாசாகி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரம்புட்டான் N18, இது முள்சீத்தா. பிளான்ட்டோட ஹைட்டு, பிளான்ட்டோட குவாலிட்டி எல்லாமே நீங்கள் பார்க்கலாம் ஓகேங்களா, சூப்பராக இருக்கும். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்க, இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லி, மறிக்கொழுந்து, நாட்டு ரோஸ்லாம் புக் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எல்லோ ரோஸு, ஸ்கின் ரோஸு இதெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. 10 அடுக்கு மல்லி போயிட்டு இருக்கு, உரப்பாயிட்டு போயிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா செந்தூரா மேங்கோ. இங்கே பார்த்தீங்கன்னா த்ரீ ரோஸ் வந்து பேக்கிங்காக ரெடி ஆகிட்டு இருக்கு ஓகேங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க பன்னீர் பட்டன் ரோஸ் ஓகேங்களா, குட்டி குட்டியே நிறைய பூ வைக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டிலைட்டு. இது செண்பக பூச்செடி பாருங்க, மொட்டை இருக்கு பாருங்க, 1 2 3 4 5 மொட்டை. மேக்ஸிமம் மொட்டை இருந்தால் மொட்டோட அனுப்புங்க, மொட்டுலனா மொட்டில் செடி அனுப்புங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வயலட் கலர் கிருஷ்ணப்பூ, கிருஷ்ண கமலம் ஓகேங்களா, ரெட் கலர் கிருஷ்ண கமலம். அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரியா வயலட்டு, ஒரு மஞ்சள் பாரிஜாதம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி போகிற பார்சல். இது வந்து பார்த்தீங்கன்னா லாங்கி லாங்கி பாருங்கள், பூக்களோட எந்த அளவுக்கு பிளான்ட்டோட ஹைட் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு. பூ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், பிளான்ட் சூப்பராக போயிட்டு இருக்கு. இது கோகனட். இது பார்த்தீங்கன்னா ரம்பூட்டான் ஓகேங்களா, ரோங் கிரீன் வெரைட்டி. எந்த அளவுக்கு பிளான்ட்டோட ஹைட் இருக்குன்னு பாருங்க ஓகேங்களா. கிட்டத்தட்ட இந்த மாதிரி நல்லா பெஸ்ட்டான பிளான்ட் கொடுப்பாங்க. அது ஹோம் க்ரோன் பிளான்ட் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அரளிப்பூ தோட்டத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா அரளிப்பூ போயிட்டு இருக்கு. பிங்க் கலர் அரளிப்பூ ஓகேங்களா, சூப்பரான பிளான்ட்ஸு. அங்கே பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட் ரோஸ் எல்லாம் பாருங்க, எல்லாமே இருக்குது. சூப்பரான பிளான்ட்ஸ் எல்லாமே மதர் பிளான்ட் ரோஸ் எல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க நம்மக்கிட்ட. எல்லாமே வந்து பேக்கிங் ஆகிட்டு இருக்கு. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் கோயா பெரிய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைட் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோகனட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சீசன் மேங்கோ ஓகேங்களா, ஆல் டைம் மேங்கோன்னு சொல்ல இது ஏஜ் பிளான்ட் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா அவக்கோட ஆஸ் வெரைட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 1.5 years to 2 years age plant. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கிராஃப்டட் பிளான்ட்டு, தரமாக இருக்கு பாருங்க. பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 3-4 அடியில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரேசிலியன் மல்பெரி ஓகே, நம்ம பட்டு பூச்சி படத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரேசிலியன் வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட் போயிட்டு இருக்கு ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கோடூர் சாத்துக்குடி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பெரிய பிளான்ட்டு. எந்த அளவுக்கு இருக்குன்னா 2 காய்களோட போகுது. இங்கே பாருங்க, 2 காய் இருக்கு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா காய் வரக்குள்ள யாருன்னா பறிச்சாலும் பறிச்சிடலாம், ஏன்னா ஓப்பன் பாக்ஸ் வரனால. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க கமலா ஆரஞ்சு ஓகே, நாக்பூர் ஆரஞ்சு சொல்லக்கூடிய கமலா ஆரஞ்சு பாருங்க எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு பாருங்க. எல்லாமே எந்த அளவுக்கு பேக்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் மேங்கோ இங்கே பாருங்க, எல்லாமே ஃப்ளவரோட போகுது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கோயம்பேடு போகிற பார்சல் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா கோகனட் ஓகேங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மலேசியன் கிரீன் வெரைட்டி. இதெல்லாம் ஏஜ் பிளான். நீங்கள் வந்து நெட்டதுல வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் 2 இயர்ஸ்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பெரிய பிளான்ஸ் கூட நமக்கு நேரில் வந்து வாங்கிக்கலாம், நீங்கள் ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம் ஓகேங்களா. வேணுமாங்கிற கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட்டில் வரும். செக் பண்ணி பார்த்து நீங்கள் விருப்பப்பட்ட வாங்கிக்கலாம் ஓகேங்களா. இதோட அந்த வீடியோ முடிச்சா நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்களுடன் விடைபெறுவது கதிர். Bye bye friends.